Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
Kattumannar கோவிலில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தியதாக போலீஸ் உயரதிகாரிகள் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து காவல் ஆய்வாளர் உட்பட 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் நேற்று பிரவீன்ராஜ் என்பவர் 10க்கும் மேற்பட்ட மர்ம நபர்களால் அவரது வீட்டின் அருகில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மணிகண்டன், செந்தில், சிவராஜ் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் தேடப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள மணிகண்டன் தரப்பினருக்கும் பிரவீன்ராஜுக்கும் இடையே கடந்த 9ஆம் தேதி தகராறு ஏற்பட்டதில் பிரவீன்ராஜ் போதையில் தனது கையில் வைத்திருந்த சிறிய கத்தியால் மணிகண்டன் தரப்பினரை வெட்டியதால் காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து மணிகண்டன் தரப்பினர் காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் விசாரித்து நடவடிக்கை எடுக்காமல் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரவீன்ராஜை அவரது வீட்டின் அருகில் மணிகண்டன் தரப்பைச் சேர்ந்த 10 பேர் போதையில் வெட்டி கொலை செய்தது குறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் விசாரணை செய்தார். இதைத் தொடர்ந்து உடனடியாக காவல் ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் அன்பழகன், A2 ராஜா உள்ளிட்ட 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.